இவர் பேர் தான் கோபால். இவர் ஆட்டோ ஓட்டுகிறார். இவர் காலையில் எழுந்தவுடன் சவாரி செல்வதற்காக காத்திருந்தார். அவர் மனைவி கோமதி அவருக்கு இட்லி டிஃபன் செய்து கொடுத்தார். என்னங்க சாப்பிட்டு போங்க, இட்லி நல்லா சாப்பிடுங்க. இட்லி நல்லா இருக்கு கோமதி. சில பேர் செஞ்சாங்கன்னா இட்லி கல் மாதிரி இருக்கும், நீ நல்லா செஞ்சிருக்க. என்னங்க நைட்டு சீக்கிரமாக வந்துடுங்க, லேட்டாலாம் வராதீங்க. வெளில காற்று கருப்பெல்லாம் சுற்றுது. நைட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுங்க, சரிங்களாங்க? சரிம்மா, சீக்கிரமாகவே வந்துடுறேன் வீட்டுக்கு. இன்னைக்கு நிறைய சவாரி பிடிக்கிறோம், நிறைய காசு சம்பாதிக்கிறோம், பெரிய பணக்காரராக வரோம். கோபால் ஆட்டோ ஓட்டிக்கொண்டே சென்றார். இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சென்றார். பொழுது ஆகிவிட்டது. அவர் மனைவி சீக்கிரமாக வீட்டுக்கு வர சொன்னார். ஆனால் அவர் ஒன்றும் வீடு திரும்பவில்லை. இன்னைக்கு ஒரு சவாரி கூட மாட்டலப்பா, பஸ் ஸ்டாண்டே காலியாக இருக்குது. நம்ம சினிமாவுக்கு போகலாம், தலை படம் ரிலீஸ் ஆகிருக்குது, நம்ம சினிமா பார்த்துட்டு போகலாம். கோபால் சினிமாவுக்கு சென்று விட்டார். அவர் சினிமாவுக்கு சென்று வீடு திரும்புவதற்கு மிகவும் நேரமாயிற்று. பன்னெண்டு மணி நேரமாயிற்று. ஆகவே அவர் திரும்பியும் வீடு செல்ல செல்லலாம் என்று நினைத்தார். கோபால் வீடு திரும்பி கொண்டிருந்தார். அவர் வீடு திரும்பும் வழியில் சுடுகாடு ஒன்று இருந்தது. அங்கு ஒரு பெண்மணி நின்று கொண்டிருந்தார். என்னம்மா இங்கே நிற்கிற? உன்னை வீட்டில் விட்டுருவா, மணி பன்னெண்டாவது, இந்த நேரத்தில் போய் இங்கே நிற்கிறியம்மா? இது சுடுகாடுமா, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, காற்று கருப்பு அடிச்சிடும். வாமா, நான் உன்னை வீட்டில் விட்டுறேன். அண்ணே பார்த்து ஓட்டின்னு போங்கண்ணே, என்னென்ன நடு ரோட்டில் ஓட்டின்னு போகிறீங்க? இருமா, கிராஸ் பண்ணணும், அப்படி தான் ஓட்டின்னு போகணும். உன் வீடு எங்கம்மா இருக்கு? என்னம்மா உன் வீடு காமிக்க சொன்னால் காட்டு மேடெல்லாம் கூட்டின்னு போகிற. இந்த காட்டிலலாம் ரொம்ப பயங்கரமான மிருகம்லாம் இருக்குதும்மா, இந்த வழியாக போய் கூட்டின்னு போகிற. இந்த மாதிரி இடம் தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் சமூக சமூகத்தினர்லாம் இந்த மாதிரி இடத்துல தான் வாழ்வாங்க. மணி ஒரு மணி ஆயிடுச்சுமா, உங்கள் வீடு எங்கே இருக்குமா? காமிமா, நான் விட்டுறேன். அண்ணா இங்கே விட்டுருங்க அண்ணே, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இருட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, இந்த இடத்துலயே நான் இருந்துக்கிறேன். நான் வரேண்ணே, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பத்திரமா போங்க. காற்று கருப்பெல்லாம் நிறைய சுற்றுது.
நாளைக்கு பார்க்கலாண்ணே இதே நேரத்தில். மறுநாள் கோபால் திரும்பவும் வீட்டுக்கு லேட்டாக போனார். அப்பொழுது, என்னம்மா இங்கே நிற்கிற? தினமும் நான் லேட்டாக பார்க்குறேன், என்னம்மா இங்கே நிற்கிற? அண்ணன், இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கூட்டுன்னு வந்திருக்கேன், என்னையும் என் ஃப்ரெண்டையும் ட்ராப் பண்ணிவிடுங்கண்ணே. பக்கத்தில் ஒரு ஒரு இடம் இருக்குது, அங்கே ட்ராப் பண்ணிவிடுங்க. நாங்கள் இடம் விட்டு இடம் போகிறோம், அங்கே ட்ராப் பண்ணிவிடுங்க. அடிக்கடிக்கு இப்படி தான் இடம் மாறுவீங்களாம்மா? ஆமாண்ணே, எனக்கு இடம் மாறத்துக்கு எங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவோம். ஆ ஐயோ, இது சுடுகாடாச்சு. ஐயோ பேய், நான் ஓடி போகிறேன். பேய் பேய் வந்துச்சு, பேய் பேய் பேய், ஐயோ காப்பாற்றுங்க, பேய் வந்துச்சு, காப்பாற்றுங்க. அண்ணா நில்லுங்கண்ணே, ஆட்டோ காசு வாங்கி போங்கண்ணே. ஏன் ஏன் எங்களை பார்த்து பயந்து ஓடுறீங்க? பயப்படாதீங்கண்ணே, எனக்கு காசே வேணாம், நீ போம்மா போ. பேய் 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 பேய்.